டிக்டாக்கில் டிக் டிக் பபுள்ஸ், இந்த ரெண்டு ரூபாய்க்கு பபுள்ஸ் மிட்டாய். இது வந்து முட்டை ஒரு சோப்பு நுரைன்னு சொல்லிட்டு நம்ம வாங்குவோம். பத்து பைசா இருபது பைசாக்கு நம்ம கொடுத்து வாங்க. கண்ணாடி பாட்டில். இனி இதையும் இது நம்ம அரேஞ்ச் பண்ணி நம்ம நைன்டி கிட்ஸ் குழந்தைகளுக்காக நம்ம அரேஞ்ச் பண்ணி இது கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த மேஜிக் கண்ணாடி பார்த்தாலும் ரொம்ப பேத்துக்கு தெரியும். சார் என்ன வேணும் சார்?
எஸ். ஸோ ஆமாம், இந்த மேஜிக் கண்ணாடியில் வந்து இது சென்டரில் இருக்குது.
ஆமாம், இருக்கு. இப்போ நாலுல ஏதோ ஒன்று செட்டில் வர வைக்கலாம், எது வைக்கலாம்?
இப்போ நமக்கு ஆமாம், இப்போ சிப்பு வர வைக்கலாம்ண்ணா.
சரி, வர வைக்கலாம்.
கப்பல் தான் வேணும், கப்பலில் போகணும்னு ஒரு ஆசை.
உங்கள் பேர் என்ன? நீங்கள் சாமி கும்பிட்டுக்கோங்க.
ஆ சரி, நம்ம நினச்ச மாதிரி கப்பல் வந்துருச்சு.
நீங்கள்
எவ்வளோ அதிசயமாக இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் மேஜிக் இப்படியெல்லாம் சொல்லி நம்ம வந்து
அப்போ வந்து நடிகர்கள் போட்டோவும் சாமி போட்டோவும் இருக்கும். எலும்புக்கூடு பொம்மலாட்டம் இது மாதிரி டான்ஸ் பொம்மை அந்த மாதிரி இருக்கும். நைன்டிஸில் ரொம்ப முக்கியமான கேம்ஸில் இதுவும் ஒன்று பசில்பாங்க. இந்த லெட்டர்ஸை மூவ் பண்ணுறது மைண்டுக்கு ஒரு கேமாக இருந்துச்சு. ஏபிசிடியை வரிசையை மாற்றிட்டு அந்த ஃபார்மேட் பிரகாரம் இதில் செட் பண்ணலாம்.
ரூபா நோட்டு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மாதிரியே இருக்கும் இல்லையா? ஸோ இந்த ரூபா நோட்டு இன்றைக்கும் நம்ம வச்சு விளையாடுறோம். இப்போ கரன்சி எல்லாம் மாறிடுச்சு அப்படின்றதுனால இந்த கரன்சியாக இருக்குது. நம்ம பழைய கரன்சி எல்லாம் வச்சுருந்துருப்போம்.
அது இருக்குது.
பட் கான்செப்ட் ஒன்று, பழைய கரன்சி இருக்கானா? சூப்பர். ஸோ பழைய கரன்சி இருக்குது, இந்த கரன்சி இருக்குது. இந்த ஸ்டாம்பெல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு போயிட்டு நம்ம விளையாடி இருப்போம். இப்படி வச்சு எடுத்தா இந்த மாதிரி ஸ்மைலி. இப்போதான் ஸ்மைலி, அப்போ என்ன டிசைன்?
அப்புறம் பூவு பட்டாம்பூச்சி சென்டிமெண்ட் பேனாம்பாங்க. இந்த பேனா இல்லைன்னா எக்ஸாம் எழுத போக மாட்டோம். எல்லாத்துக்கையிலும் இந்த பேனா இருக்கும். அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேனா ஒரு அடையாளம் வச்சுருப்பாங்க.
இப்போ இதோட விலை எவ்வளோ?
பத்து ரூபாய் சார்.
ஸோ இப்போ நான் காமிக்க போகிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் அசந்து போயிடுவீங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு ரொம்ப அதிசயமாக நம்ம வாங்கி விளையாடி இருப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாலு பேர் உட்காந்துட்டா என்னடா விளையாடுறதுன்னா ராஜா ராணியெல்லாம் விளையாடி இருப்போம். அதை தாண்டி ஒரு என்டர்டைன்மெண்ட் வேறு லெவலில் வந்ததுன்னா இதுதான். ஸோ அந்த ரெஸ்லிங் கார்டு. ஸோ அதுக்கப்புறமா அது பின்னாடியே வந்து கிரிக்கெட் கார்ட்ஸ். இது சின்ன சைஸ்லேயும் இருக்குது, பெரிய சைஸ்லேயும் இருக்குது. இதில் எனக்கு அண்டர்டேக்கர் கார்டு வேணும். ஸோ இதில் என்ன ரேங்க் நம்ம கேட்டு விளையாடுவோம். அதுக்கப்புறம் ஃபைட்ஸ் கேட்டு விளையாடுவோம், செஸ்ட் கேட்டு விளையாடுவோம், பைசப்ஸ் கேட்டு விளையாடுவோம். ஸோ அடுத்தவங்க கையில் என்ன கார்டு இருக்குன்னு தெரியாமல் நம்ம ஒரு கார்டை வச்சுட்டு மேக்ஸிமம் எது அவங்களுக்கு இப்போ ஒரு அண்டர்டேக்கர்னா ஹைட் வச்சு கேட்போம். அதுக்கப்புறம் அந்த டோட்டல் மேட்சஸ் வச்சு கேட்போம். ஸோ அதில் ஜெயிச்சு விளையாடுறது இருக்கே, ஆஹா, அண்டர்டேக்கரே பக்கத்தில் உட்காந்து விளையாடுற மாதிரி இருக்கும். அங்கே தங்கம் அப்படின்னு நினச்சிட்டு இதை வாங்கணும், இதை வாங்கியே தீரணும்லாம் இருப்போம். அப்புறம் பிரித்து உடனே தின்றணும்னு வைங்க. ஆனால் வாங்கணும், முதல் குறி அதுதான். ஆனால் இது ஒன்று எடுத்துக்கிறேன்.
எடுங்க சார்.
ஸோ இதுதான் இந்த ஜெல்லி மிட்டாய். நம்ம ஸோ நிறைய பேர்ல சொல்லும்போது அப்போ எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ப்ராடக்ட்ஸாக இருக்கும்போது ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
ஜீனி மிட்டாய், சக்கரை ஜெல்லி மிட்டாய் அப்படின்னு
இது போட்டால் மட்டும் சவு சவுன்னு இருக்கும், அமுத்துனா குலையும், ஆனால் ஹார்டாகவும் இருக்கும். என்னடா இது வித்தியாசமாக இருக்கே அப்படின்னே சொல்லி நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டு இதுக்கு அடிமையானவங்கெல்லாம் பலர் இருப்பாங்க. இப்போ என் கையில் வந்து பூண்டு பட்டாசு இருக்கு. கிட்டத்தட்ட இது வெங்காய வடி கான்செப்ட் தான். சின்ன சின்னதாக இருக்கிற வெங்காய வடி அப்படின்னு கூட பண்ணலாம். பார்த்தீங்கன்னா.
எல்லா குழந்தைங்க கையிலையும் இந்த பிபி இருக்கு.
ஆமாம்.